இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அழைத்துச் செல்லும் ஆக்சியம் போர் திட்டம் இன்று முன்னெடுக்கப்படுகிறது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன்.
இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட போலந்து, ஹங்கேரி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஆக்சியம் நான்கு திட்டத்தை அமெரிக்காவுடைய நாசா இன்றைய தினம் முன்னெடுக்க இருக்கிறது. குறிப்பா பல்வேறு கட்டங்களாக இத்திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டிருந்த நிலையில் பல்வேறு காரணங்களால இத்திட்டம் என்பது தொடர்ச்சியா ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. மே மாதத்துல இரண்டு முறை, அதே போல் நடப்பு மாதத்துல நான்கு முறை என ஆறு முறை இத்திட்டம் என்பது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. மோசமான வானிலை, அதே போல் ராக்கெட்ல உந்துவிசை அமைப்புல ஆக்சிஜன் கசிவு, விண்வெளியில சர்வதேச விண்வெளி மையத்துல டாக்கிங் செய்யும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனை என அடுத்தடுத்து பல்வேறு பிரச்சனைகளை கண்டறிந்ததன் வெளிப்பாடாக ஆறு முறை இத்திட்டம் என்பது ஒத்திவைக்கப்பட்டு ஒரு வழியாக இன்றைய தினம் இத்திட்டமானது வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட இருப்பதாக அமெரிக்காவுடைய நாசா தரப்புல அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்தமட்டில் பார்த்தோம் என்றால் மூன்று நாடுகளுக்கு இது ஒரு பிரதானமான திட்டமாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா, போலந்து, ஹங்கேரி உள்ளிட்ட நாடுகள் தங்கள் நாட்டு பிரதிநிதிகள் விண்வெளிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியா பல்வேறு கட்ட ஆய்வுகளில் ஈடுபட்டு வராங்க. இந்தியாவை பொறுத்த மட்டில் பார்த்தோம் என்றால் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ககன்யான் திட்டம் என்பது ஒரு பெருங்கனவான திட்டமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அந்த ககன்யான் திட்டத்திற்கு நான்கு விண்வெளி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கான பயிற்சி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பயிற்சி பெறக்கூடிய ஒரு முக்கிய வீரராக இருப்பவர் தான் சுபான்ஷு சுக்லா. இந்த சுபான்ஷு சுக்லா தற்போது இந்த ஆக்சியம் திட்டத்தின் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்ல இருக்கிறார். பதினான்கு நாட்கள் செல்லக்கூடிய அவர் சுமார் அறுபது வகையான சோதனைகளில் ஈடுபட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இப்படியாக ககன்யான் திட்டத்திற்கு முன்னதாகவே இந்த ஆக்சியம் திட்டத்தின் மூலமாக விண்வெளிக்கு செல்லக்கூடிய சுபான்ஷு சுக்லா பெறக்கூடிய அறிவுசார் தகவல் பரிமாற்றங்கள் அனைத்துமே ககன்யான் திட்டத்திற்கு பெருமளவுல உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில இதற்காக இந்திய அரசின் சார்பில் சுமார் அறுபத்தி நான்கு மில்லியன் வந்து அமெரிக்க டாலர் சுபான்ஷு சுக்லாவுடைய இந்த பயணத்திற்காக செலவிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்திய ரூபாயுடைய மதிப்பில் இது ஒரு ஐநூத்தி ஐம்பது கோடியாக இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான சூழலை தான் இந்த ஆக்சியம் நான்கு திட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. விண்வெளிக்கு செல்லக்கூடிய சுபான்ஷு சுக்லா குறிப்பாக விண்வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகிறது, அதே போல தாவரங்களுடைய வளர்ச்சி எவ்வாறாக இருக்கிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு விதமான ஆய்வுகளை பதினான்கு நாட்கள் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்று சரியாக இந்திய நேரப்படி காலை பனிரெண்டு ஒரு மணி அளவுல அமெரிக்காவுடைய புளோரிடா மாகாணத்தில் இருந்து ஸ்பேஸ் எக்ஸ் உதவியோடு க்ரூ டிராகன் கேப்சூல்ல சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்களும் விண்வெளியை நோக்கி பயணம் மேற்கொள்ள இருக்கிறாங்க. பால்கான் ஒன்பது ராக்கெட்டின் உதவியோடு இந்த திட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் அனைத்துமே நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களுமே மேற்கொண்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இன்று காலை நிலவரப்படி பார்த்தோம் என்றால் தற்போதைய சூழல்ல ராக்கெட்டுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருப்பதாகவும் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வானிலை என்பது கை கொடுக்கக்கூடிய வகையில இருப்பதாகவும், எனவே திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து விதமான வாய்ப்புகளும் நாசாவுக்கு இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று காலை பனிரெண்டு ஒரு மணி அளவுல இந்தியா நேரப்படி சர்வதேச விண்வெளி மையத்தை நோக்கி புறப்படக்கூடிய சுபான்ஷு சுக்லா நாளைய தினம் பார்த்தோம் என்றால் சரியாக நாளை மாலை இந்திய நேரப்படி நான்கு மணி அளவுல சர்வதேச விண்வெளி மையத்தை அடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகாக இவர்கள் சென்றிருக்கக்கூடிய அந்த க்ரூ டிராகன் கேப்சூலானது சர்வதேச விண்வெளி மையத்தோடு டாக்கிங் செய்யப்பட்டு வீரர்கள் நால்வரும் பத்திரமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்குள்ளே இறங்குவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பயணத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் என்றால் இரண்டு விஷயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. புவிவட்ட பாதையில் இருந்து அந்த க்ரூ டிராகன் கேப்சூல், அதாவது வீரர்கள் நால்வரும் பயண பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த கேப்சூலை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான் வடிவமைத்திருக்கிறது. இந்த இந்த கேப்சூலானது அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தை தாங்கக்கூடிய வகையில் உயிரினங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேப்சூலானது புவிவட்ட பாதையிலிருந்து வெளியேற வேண்டும். புவிவட்ட பாதையிலிருந்து வெளியேறுவதற்கு தேவையான அனைத்து விதமான விசைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதற்கான பணிகள் அனைத்துமே நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களுமே தொடர்ச்சியாக கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் முப்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் இது புவிவட்ட பாதையிலிருந்து வெளியேறும் போது அதிகப்படியான வெப்பநிலையும் அழுத்தமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில இந்த கேப்சூல் என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகாக புவிவட்ட பாதையில் இருந்து மீண்டும் அந்த I S S என்று சொல்லக்கூடிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் செல்லக்கூடிய வட்டப்பாதைக்கு சென்று அதன் பிறகாக அந்த டாக்கிங் என்பது மேற்கொள்ளப்பட வேண்டும். நானூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் கூட வட்டப்பாதையில் சென்று அதன் பிறகாக தான் மாற்றம் செய்ய முடியும் என்பதன் காரணமாக சுமார் இருபத்தி எட்டு மணி நேர பயணம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த பயணம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய பட்சத்தில் சுபான்ஷு சுக்லா திட்டமிட்டபடி சர்வதேச விண்வெளி மையத்தில் தரையிறங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா இந்தியாவை பொறுத்தமட்டில் சர்வதேச விண்வெளி மையத்தில் செல்லக்கூடிய முதல் நபராக சுபான்ஷு சுக்லா இருப்பார் என தகவல்கள் இருக்கின்றன. காரணம் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சோவியத் மிஷின்ல ராகேஷ் சர்மா இந்தியாவைச் சேர்ந்தவர், அவர் பயணம் மேற்கொண்டார். அவர் விண்வெளிக்கு சென்று திரும்பியிருந்தார். ஆனால் சர்வதேச விண்வெளி மையம் அமைக்கப்பட்ட பிறகாக முதன் முதலாக இந்தியர் ஒருவர் செல்கிறார் என்றால் அது சுபான்ஷு சுக்லாவாகத்தான் இருக்க போகிறார். இது ஒரு இந்தியாவை பொறுத்த மட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய பட்சத்தில் சுபான்ஷு சுக்லா ஒரு வரலாற்று சாதனையை படைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சர்வதேச விண்வெளி மையத்தில் ஏராளமான நாடுகளைச் சேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் தொடர்ச்சியாக பணியாற்றக்கூடிய ஒரு சூழலை அவர்களுக்கான ஒரு வரவேற்பை அளிக்கக்கூடிய வகையில் சுபான்ஷு சுக்லா இந்திய உணவுப் பொருட்கள், அதாவது கேரட் அல்வா உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களை விரும்பி தாமாக எடுத்துக்கொண்டு விருந்தோம்பல் கொடுப்பதற்காகவும் அவர் எடுத்துச் செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்தகையான ஒரு சூழலை தான் இந்த விண்வெளி பயணம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. இஸ்ரோவின் தரப்புல இஸ்ரோ தலைவர் நாராயணன் உட்பட பதினெட்டு விஞ்ஞானிகள் அமெரிக்காவில் இது தொடர்பான அறிவுசார் தகவல்களை பரிமாற்றிக் கொள்வதற்காக முகாமிட்டிருக்கிறாங்க. இந்தியாவுடைய பெருங்கனவாக இருக்கக்கூடியது ககன்யான் திட்டம். அந்த திட்டத்துடைய முன்னோட்டமாக இத்திட்டம் இருக்கும் என்றால் அது மிகையாகாது என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.